அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னு வச்சுக்கோங்க, மோனைத்தொடை வந்து பார்க்க போகிறோம். இதில் நம்மளுக்கு பெரிய ஒரு கன்ஃபியூசன் என்னென்னா, எக்ஸாம் ஹாலுக்கு போய் உட்காரும்போது இந்த புளிப்பு மோனை, கூழை மோனை, உருவு மோனை இதெல்லாம் வருது பார்த்தீங்களா? அப்போ 1 3 வருது வந்து உருவு மோனையா இல்லை புளிப்பு மோனையா எது வரும் அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூசன் வரும். இதுக்கு நான் எப்படி ஷார்ட்கட் வச்சுக்கிறேன்னு வச்சுக்கோங்க, 1 3 அப்படின்னு வந்ததுன்னா புளிப்பு மோனை. புளிப்புக்கு வந்து 4 லெட்டர் இருக்குங்களா? அப்போ 4 லெட்டர் வந்தாவே 1 3 தான், மூணாவது லெட்டர் வந்து வரும். இதே வந்து 3 லெட்டர் வருதுன்னா உருகு மோனைக்கு வந்து 3 லெட்டர் வருதுங்களா? அப்போ நாலாவது 1 4 4 3 லெட்டர் 3 எழுத்து வந்ததுன்னா நாலாவது, 4 எழுத்து வந்ததுன்னா மூணாவது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். கூழை மோனைங்க வந்து கூழைங்கிறது 2 எழுத்து வருங்காட்டி 1 2 3 இந்த மூணையும் வந்து நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். மேற்கதுவாய் மோனைங்கிறது வந்து இப்போ 1 3 4 அப்படின்னு இருக்குங்களா? ஸோ 1 3 3ங்கிறது வந்து மேலே தானே இருக்குது. ஸோ நம்ம வந்து மேற்கதுவாய் மோனையும், கீழே 1 2 4ங்கிறது 2ங்கிறது கீழே இருக்குது. ஸோ கீழ்கதுவாய் மோனை இப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுட்டா கொஞ்சம் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா இப்படி தான் ஞாபகம் வச்சுருக்கேன். இதே போல் நீங்கள் எந்த மாதிரி shartcuts வந்து யூஸ் பண்ணுறீங்கன்னு கொஞ்சம் கமெண்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.